நண்பர் அண்ணாமலை எனக்கு அரசியலை தாண்டி நல்ல நண்பர். அவர் தூண்டிதான் நான் வெளியேறினேன் என்று சொல்வதும் மிகவும் வருந்தத்தக்க ஒன்று. அது போன்ற இப்ப அவர் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் என்ன தொலைபேசியில் தொடர்பு கொள்றதெல்லாம் மீண்டும் உங்கள் நீங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என்று தான் அவர் எனக்கு நட்பு ரீதியாக கோரிக்கை வைப்பாரே தவிர அவர் ஒன்றும் தூண்டிவிடக்கூடிய நபரும் அல்ல, இன்னொருத்தர் சொல் பேச்சை கேட்கக்கூடியவன் அல்ல நான் என்பது.
அரசியல் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, எலெக்ஷன் கிட்ட வருது இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஆர்வமும் ஒரு ஆசையும் இருந்தா எல்லாத்தையுமே தாண்டி இப்போ ஈடி எப்போ உள்ள வரும், எலெக்ஷன் வர்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், ஈடியினுடைய வருகை எப்போ அப்படின்னு காத்துட்டு இருக்கிற தருணம் அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கு. ஸோ சமீபத்துல கே என் நேரு அவர்களை குறித்தும் அண்ட் இடி ரைட் பத்தியும் அண்ட் நிறைய இடங்கள்ல திமுகவினுடைய விசுவாசிகளா இருக்கக்கூடிய பல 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 பினாமிக்கள் நிறைய பேர் மாட்டி வரும் சூழ்நிலையில பெரிய சம்பவம் இருக்கு அப்படிங்கிறதுல நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். இது கூட சேர்த்து அமித்ஷா அவர்களை நோக்கி திமுகவின் முக்கிய தலைகள் ஓடும் சூழ்நிலையில நீங்களாம் யாரு, என்ன அப்படி பண்ணிடுவீங்களா, இப்படி பண்ணிடுவீங்களா, இது வந்து திமுகவினுடைய டூ பாயிண்ட் ஜீரோ, நாங்க டூ பாயிண்ட் ஓ, நாங்க பெரிய அளவுல பண்ணுவோம், நீங்களாம் இங்க வந்தீங்கன்னா ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு பேசுற தலைமையை தாண்டி அமித்ஷாவா இருந்தா என்ன, என்னவா இருந்தா என்ன, தமிழகத்துக்கு எந்த ஷா வந்தாலும் தமிழகத்துக்கு குஸ்கா தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டர் திமுகவினரால ஒட்டப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த போஸ்டர்னால திமுக வாங்க போகும் அடியும் இதையும் என்னென்ன, பாஜக எப்படி அவங்க ரிவார்ட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு கோர்வையாக பேசுவோம். அண்ட் டிடிவி தினகரன் அவர்கள் இதுக்கப்புறம் அரசியல் களத்தை விட்டு ஓடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் இருக்கு. ஸோ டோட்டலா எல்லா விஷயத்தையும் டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. சார் எடப்பாடியார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு ஆல்ரெடி பல பஞ்சாயத்துகள் அப்படிங்கிறது கூட இருக்கிற நபர்களால ரொம்ப அதிகமாவே இருக்கிற சூழ்நிலையில அவரை இப்ப சூஸ் பண்ற ஒரு ஒரு பொறுப்பாளராகட்டும், நீங்க தாங்க இந்த தேர்தலுக்கு கரெக்டா இருப்பீங்க அப்படின்னு அனுமதிக்கிறார் பாத்தீங்களா, இவங்க தாங்க கரெக்ட் அப்படின்னு சொல்லி நியமதிக்கிறாருல்ல, இந்த ஒரு ஒரு நபர்களும் இவருக்கு திருப்பி ஒரு கத்தி கூறாவே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறத நான் இங்க சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல பக்கத்துல இவர் தான் சிறப்பா இருப்பாரு, இவர் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய நண்பரான சிங்காரம் அப்படிங்கிற இந்த ஒரு நபரை மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் அப்படிங்கிற இந்த ஒரு பதவியை கொடுக்குறாரு. சோ அவர் என்ன பண்றாரு, இருக்கிற எல்லா சீனியர்ஸையும் தூக்கி அடிச்சிடணும், நம்ம ஒரு புது யுகம் மாத்தணும், இதை வந்து புதுசா படைக்கணும். சார் உங்களுக்கு டைம் கிடையாது, இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்கள்ல நீங்க எல்லாத்தையும் மாத்தணும் மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி முடியும்? இதெல்லாம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கான சினாரியோல எல்லாமே ஒர்க் ஆயிருக்கும். இந்த குட்டி டியூரேஷன்ஸ்ல நீங்க எல்லாத்தையுமே மாத்தணும்னு நினைச்சா எப்படி? இருக்கிற சீனியர் எல்லாரும் கடுப்பாயி டென்ஷன் ஆகி இந்த சிங்காரத்துக்கும் பழனிசாமிக்கும் ஒரு வேலையே இல்லையா, இவங்களுடைய நண்பரா இவர் இருக்கும் பட்சத்துல இவரை பத்தி ஏதாவது புகார்கள் அப்படின்னு போனுச்சுன்னா அவர் வந்து இல்ல அதெல்லாம் பாத்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிடுறாரு. இங்க போனா எனக்கு அவரே தலை இருக்காரு தெரியும்ல அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஆளுக்கும் இப்படி பண்ணா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுல இருக்கிற முக்கிய நபர்களுக்குள்ளவே மனக்கசப்பு அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கும் சூழ்நிலையில செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டு ஈரோட்ல ஒரு பெரிய அளவுல தமிழக வெற்றி கழகம் மாநாடு ஒண்ணு செய்ய போது சம்பவம் பண்ண போறோம், டிசம்பர் பதினெட்டாம் தேதி விஜய் அவர்களுடைய வருகை இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த களத்துல இருந்து கன்ஃபார்ம் பண்றாரு. சோ ஆக்டிவா இருக்க மாட்டாரு, இவர்களுடைய அரசியல் பயணம் இதுக்கப்புறம் என்ன ஒரு கேள்விக்குறியா இருந்த ஒரு நேரத்துல இப்போ தமிழக வெற்றி கழகத்து கூட இணைஞ்சு இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா கலக்கிட்டு இருக்கிறாரு விஜய் கூட சேர்ந்து. சோ அவர் கொடுக்குற பேட்டிகள் இன்னைக்கு ரொம்ப வைரல் ஆகிறதும், அவர் கொடுக்குற பேட்டிகள்லாம் வந்து இன்னைக்கு ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைய தலைமுறைகள் பாக்குறதும் என்ன ஆகுதுன்னா அதிமுகவுல இருக்கிற முக்கிய நபர்களுக்கு ஒரு பெரிய வயிற்றெரிச்சல் அப்படிங்கிறதையும் கொடுக்குது. இந்த சூழ்நிலையில எடப்பாடியார் அவர்களை சரியா கையாளாம சிங்காரம் அப்படிங்கிற இந்த நபருக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுத்து முக்கிய சீனியர்ஸா அவர் புறக்கணிச்சு இந்த மாதிரி மனக்கசப்பின் காரணமா செங்கோட்டையன் கூட இவங்க கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணி அண்ணாமலை வந்து ஒரு ரீசன், இவர் தான் ஒரு ரீசன், உள்ள இருக்கிற நபர்கள் பிரிஞ்சு போறாங்கன்னா அவர் தான் ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லி குத்தி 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 காமிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இது உண்மையா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அவங்க அவங்களுக்குன்னு சுய புத்தின்னு ஒண்ணு இருக்கும். அரசியல்ல எப்படி பார்த்தாலும் நேத்து முளைச்ச காலான்னு சொன்னாலும் என்ன சொன்னாலும் அண்ணாமலைக்கெல்லாம் நான்கே ஆண்டு ஒரு அனுபவம் மட்டும்தான். மிஞ்சி போனா ஒரு அஞ்சு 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 வருஷம் வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி ஒரு பெரிய அனுபவம் அரசியல் களத்தை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா அவங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. அவங்களாம் அரசியல்லே குதிச்சு, அரசியல்லே சாப்பிட்டு, அரசியல்லே குளிச்சு, இந்த மாதிரி நிறைய ஹிஸ்டரிஸே வச்சிருக்காங்க. ஆக்சுவலி அண்ணாமலை கூட கம்பேரிட்டிவ்லி பேசப்படுற மற்ற பொலிட்டீஷியன்ஸை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். சோ அவர் சொன்னதுனால இவங்களுடைய தூண்டுதலின் படி இவங்க எல்லாருமே விட்டு ஓடிட்டாங்க. இதனாலதான் என்டிஏ கூட்டணியில இருந்து டிடிவி தினகரன் கூட விலகினாரு, ஓபிஎஸ் போனதுக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையை மட்டும் குற்றம் சாட்டி ஒரு நபரை மட்டும் அப்படியே கார்னர் பண்றது அப்படிங்கிறது எவ்வளவு தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தை அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட். சோ அடுத்ததா டிடிவி தினகரன் அவர்களே இதற்கான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கறத கொடுக்குறாரு. அவர் சொல்றாரு, நான் என்டிஏ கூட்டணியை விட்டு விலகினதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கு. ஆனா இன்னைக்கு மக்கள் பேசுறது என்னமோ அண்ணாமலை வந்து என்னை தூண்டி விட்டு நான் இங்க இருந்து வெளில வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. பட் உண்மையா அதெல்லாம் கிடையாது. எனக்கு இன்னைக்கும் என்டிஏக்குள்ள நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பெரிய அளவுல அழைப்பு கொடுக்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை தான். என்னை வந்து இங்க இருக்கக்கூடாது, வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரத்திலையும் எப்பவுமே அவர் நினைச்சதில்ல. அரசியல் தோரணையில பார்க்கும்போது எனது ஒரு நல்ல நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை ரொம்ப நல்ல விதமா தான் அவர் அட்ரஸ் பண்றாரு. இதன் மூலமாவாச்சும் மக்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வெளில போறாரு அப்படிங்கிறத தாண்டி அவர் ஏன் உண்மையாவே ஓட போறாரா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா இங்கதான் இருக்குது ஒரு சிக்கு. என்ன காரணம்னா, இப்போ ட்ரெண்டிங்கா திமுகவை பெரிய அளவுல விமர்சனம் பண்றோம், திட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஒரு ட்ரெண்டிங் டாபிக்கா போகுமான்னு கேட்டீங்கன்னா நோ. இதுவே எடப்பாடியார கழுவி கழுவி ஊத்துங்களேன். அண்ட் சாரி, எனக்கு ரொம்ப த்ரோட் பாயிண்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பேச வேண்டியதா இருக்கு. அண்ட் எடப்பாடி அவர்களை வந்துட்டு நம்ம திட்டுறோம்னா ஒரு நெகட்டிவான ஒரு பாயிண்ட்ல திட்டுறோம் அப்படிங்கும்போது அது நல்ல வைரல் ஆகும். என்ன காரணம்? திமுக ஆளும் கட்சி, அதிமுக எதிர்கட்சி, அவங்கள விமர்சனம் பண்ணும்போது நல்லா இருக்கும். அதுவும் எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுனால இன்னும் ஈஸியா அதை ஃப்ளோ ஆன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நான் இதை ஏன் எக்ஸாம்பிளா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவை திட்டி திட்டியே ஃபேமஸ் ஆன நபர்ல டிடிவி தினகரன் அவர்கள் சமீபத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம்.
சோ இவர் அமமுக அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியை சிறப்புப்பட செயல்படுத்தினாரா அப்படின்னு தெரியாது. ஆனா எடுத்த முடிவு என்ன? ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கணும், நாங்க உங்க கூட சேரணும், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எப்படி வேணா பண்ணுங்க, எங்க நாங்க வந்து வரணும் அப்படின்னு சொன்னாங்க. முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓபிஎஸ் டிடிவி எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, என்டிஏ விட்டு கபால் வெளில குதிச்சுட்டாங்க. குதிச்சதுக்கு அப்புறம் இப்போ வாங்க வாங்க வாங்கன்னு ஒரு ஒரு பக்கமும் அழைப்பு அப்படிங்கிறது வந்தாலும் கொஞ்சம் பிகு பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே சேர்ந்து ஒரு பக்கம் எடப்பாடியை கழுவி கழுவி ஊத்தியே ஃபேமஸ் ஆயிட்டோமே, திடீர்னு திரும்பவும் அது உள்ள போனா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. பட் அதெல்லாம் பெரிய விஷயமா அவங்களுக்கு இல்லை, ஈஸியா தொடச்சு விட்டு போயிருவாங்க. ஆனாலும் அமித்ஷாவுடைய ஒரு எண்ணம் என்ன, எடப்பாடிக்கு ஒரு அட்வைஸ் என்ன, இங்க பாருங்க, நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒரு ஓட்டும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். டிடிவி வெளில போயிட்டாரோ வெளில குதிக்கிறாரோ அதெல்லாம் விஷயம் இல்லை, நம்மளுக்கு அவர் வேணும், அவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த டீம் அப்படிங்கிறது வேணும், சக்சஸ் ரேட் அப்படிங்கிறது வேணும், உள்ள கொண்டு வாங்க, அவரை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமித்ஷா அவர்களுடைய பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு என்ன ஆயிட்டாரு, இப்ப டிடிவி தினகரன் ஆகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் ரெண்டு பேரும் இணங்கி வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா டெல்லி பயணம் ஓபிஎஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அமித்ஷா அவர்கள் கூட அந்த கணக்கு நெளிவு சுழிவு எல்லாம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்ததான் டிடிவி அவர்கள்கிட்ட அண்ணாமலையை வச்சு பேச வச்சிருக்காங்க அப்படின்னா அவர்கிட்டயும் முக்கால் பாகம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இபிஎஸ் கூட அவங்க என்னதான் வந்து இணைஞ்சாலுமே, இணைஞ்சதுக்கு அப்புறம் என்னதான் பிரச்சனை அப்படி இப்படின்னு சொன்னாலுமே தேர்தல்ல நான் முதல்வர் வேட்பாளர் நான் தான் அப்படிங்கறது தெளிவா அவர்கிட்ட சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க யாரையா இருந்தாலும் இணக்கம் செய்யணும் அப்படிங்கிற முதல் கண்டிஷனை அவர் போட்டதற்கு பின்பு தான் யாரா இருந்தாலும் இணைக்கப்படுவார்கள். ஸோ இன்கேஸ் அவர் இணைக்கிறதுக்கு அப்புறமும் ஓடிடுவாரு, நீ என்னதான் அது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேஸ்ட். இதுக்கப்புறம் அவர் உள்ள வந்தாலும் பெரிய அளவுல ஒரு ஒரு ஜெயிச்சு திரும்பவும் அவர் ஒரு ஸ்டார் மாதிரி எல்லாரும் பார்ப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா நோ வே. Because எடப்பாடியை திட்டி திட்டி தான் இவ்வளவு நாள் ஃபேமஸா இருந்தாரு. இப்ப கூடவே போனதுக்கு அப்புறம் திட்டுறதுக்கு ஒண்ணும் இருக்காது, திட்டவும் முடியாது. திட்டினீங்கன்னா குடும்பம் என் கையில அப்படின்னா அமித்ஷா பிடிக்க ஆரம்பிச்சிருவாரு. இந்த இறுக்கம் காட்டும் சூழ்நிலையில கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிருவாரு டிடிவி தினகரன் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான ஒரு கணக்காகவும் அரசியல் வட்டாரத்துல இருக்கு. இந்த நியூஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து வரவேற்கத்தக்கது. மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.